Vellore மாவட்டம் Gudiyatham கெங்கையம்மன் சிரசு திருவிழா ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சி தொடர்பான முழு விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பிராங்க்லின் இணைப்பில் உள்ளார். பிராங்க்லின், வணக்கம். கெங்கையம்மன் சிரசு திருவிழா குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் சினேகா. Vellore மாவட்டம் Gudiyatham கோபாலபுரம் கவுண்டன்யா மகாநதி கரையில் அமைந்துள்ளது கெங்கையம்மன் கோவில். இந்த கோவிலில் இன்று சிரசு திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. Gudiyatham தரணம்பேட்டை முத்தியாலம்மன் கோவிலிலிருந்து சிலம்பாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் பம்பை உடுக்கை மேலதாளம் முழங்க அம்மன் சிரசு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. இந்த ஊர்வலமானது நடுப்பேட்டை, காந்தி ரோடு, ஜவஹர்லால் தெரு வழியாக கங்கை அம்மன் கோவிலில் நிறைவு பெற்றது. இவ்விழாவில் Vellore மாவட்டம் மட்டுமின்றி சென்னை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், விழுப்புரம் மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவில் பங்கேற்றனர். சிரசு ஊர்வலம் சென்ற பாதையில் கங்கை அம்மனுக்கு பக்தர்கள் பூமாலை சூட்டியும் கற்பூரம் ஏற்றியும் தேங்காய் உடைத்தும் தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். அதாவது அம்மன் சிரசானது பக்தர்கள் வெள்ளத்தில் நீந்தி சென்ற சிரசு கங்கை அம்மன் கோவில் மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்ட சண்டாலாட்சி உடலில் பொருத்தப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் அம்மன் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் கங்கை அம்மனை தரிசனம் செய்தனர். இத்திருவிழாவை முன்னிட்டு அசம்பாவிதங்கள் சம்பவ மற்றும் குற்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக Vellore மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் தலைமையில் 1200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் ட்ரோன் கேமராக்கள் மூலமும் சிசிடிவி கேமராக்கள் மூலமும் பாதுகாப்பு பணியில் கண்காணித்துக் கொண்டிருந்தனர். மேலும் இத்திருவிழாவை ஒட்டி Vellore, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட அதாவது பக்தர்கள் வந்து செல்ல சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டன. Gudiyatham கங்கையம்மன் சிரசு திருவிழாவை ஒட்டி Vellore மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த திருவிழா கூற வருவது என்னவென்றால், தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற முதுமொழியை நினைவு கூறும் வகையில் Vellore மாவட்டம் Gudiyatham கவுண்டன்யா மகாநதி கரையோரம் நடத்தப்படுவது இந்த சிரசு திருவிழா. இத்திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளும் கோடைகால திருவிழாவாகும். தன் தந்தை ஜமத்கனி முனிவரின் உத்தரவை வேதவாக்காக எண்ணி தன் தாயின் தலையை வெட்டுகிறார் பரசுராமர். பிறகு மீண்டும் தன் தந்தையிடம் வரம் பெற்று தாயை உயிர்ப்பிக்கிறார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் இந்த கெங்கையம்மன் சிரசு திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி பிராங்க்லின்.